ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க ஒரு சர்க்கரை பொங்கல் வீடியோ வந்து நான் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். டைமே இல்லை, இப்போலாம் ஆஃபீஸ் போகிறதுனால. ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை எடுத்து நல்லா வந்து திக்காக காய்ச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குக்கரில் நம்ம யூஸ்வலாக வந்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சையை வந்துட்டு நான் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. ஸோ இதை வறுத்து எடுத்துகிட்டு அதில் இருக்கிற நெய்யிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து பைத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வாஷ் பண்ண பச்சரிசியும் வந்துட்டு போட்டுட்டு லைட்டாக வந்து உப்பு வந்து போட்டு நல்லா குக்கரில் வந்துட்டு ஒரு கிளாஸ்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2.5 கிளாஸ் லெவலுக்கு வந்து தண்ணி வச்சுட்டு நல்லா வந்துட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு 5 விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம சக்கரை பாகு மாதிரி வேண்டாம், கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி. ஸோ அதையும் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு இந்த பொங்கல் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. அதை அப்படியே அடுப்புலேயே வச்சு நல்லா வந்து மேஷி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திக்காக காய்ச்சி வச்சுருக்கிற இந்த பாகு எடுத்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி திராட்சையும் அதில் போட்டுடலாங்க. அதுக்கு முன்னாடி இது வந்து நல்லா கொஞ்சம் குழஞ்சி வந்தோடனே இதில் வந்து சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க. ஸோ நல்லா பார்க்கவே சூப்பராக தளதளன்னு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ முந்திரி திராட்சையும் எடுத்து அதில் கொட்டியாச்சு. கொஞ்சமாக வந்துட்டு இதில் ஏலக்காய் மட்டும் தட்டி போட போகிறேங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஜாதிக்காய் பொடியும் வந்து ஆட் பண்ணலாம். பட் நான் சடனாக தான் பிளான் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. ஸோ அதனால் வந்துட்டு அதெல்லாம் இன்றைக்கி வந்து போட முடியல. நம்ம பொங்கலுக்கு செய்யும்போது சூப்பராக வந்துட்டு கொஞ்சமாக ஜாதிக்காய், கேம்ஃபர் எல்லாமே நம்ம போட்டுடலாங்க. அப்போ பொங்கல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஏலக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா யூஸ்வலாக வந்து பவுட்ரு பண்ணி வைக்கிறத விட இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா மனம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் தட்டி தாங்க போட்டிருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு ட்ரையலுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லாருமே சூப்பராக இருக்குது பொங்கல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. இந்த சூப்பரான சுவையான பொங்கலை நீங்களும் வந்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை ஆனந்தப்பிரியா லாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.